Brides are chill. RMKV Wedding Silks. அன்றும் என்றென்றும்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
இது பேட்டில் தான் லாஸ்ட் ஆயிருக்கும், நாங்க வார் இன்னும் முடியல அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
இன்னைக்கு முடிஞ்சிடும் வாரு.
மறுபடியும் 19வது வருஷத்துல ஈசால கப்
நம்தே அப்படின்னு வந்து நிப்பாங்க.
ஆர்சிபில பர்ஃபெக்ட் பேட்ஸ்மேன் இருக்காங்க, ஆல்ரவுண்டர் இருக்காங்க, பவுலர் இருக்காங்க, எல்லாருமே இப்போ ஃபார்ம்ல இருக்காங்க.
இது எல்லாமே இல்லாம இந்த டீம் ஃபைனல் வந்திருக்குமா?
போன மேட்ச் நீங்க சொன்ன அர்ஷித் சிங் என்ன பண்ணாரு?
நம்ம குவாலிஃபயர் ஒன்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரெஷர் தாங்க முடியாம தான் ஒரு 101 ரன்ல எல்லாருமே ஆல் அவுட் ஆயிட்டாங்க.
அதே டீம் தான் எக்ஸ்பீரியன்ஸ் மும்பை டீம் அடிச்சது.
பஞ்சாப்ல உண்மையாவே த்ரெட்டா இருப்பாங்கன்னா யாரெல்லாம்?
shreyas iyer மட்டும்தான்.
ஏன்னா பிரியன் சாரியா அவங்க எல்லாம் எப்ப அடிப்பாங்க என்னங்கறதை இவங்க
அதுதான் ப்ரோ, எப்ப அடிப்பாங்கன்னு தெரியாது. ரெண்டு குவாலிஃபயர்ல பாருங்க, அடிக்கல ஓபனர்ஸ் ரெண்டு பேரும்.
ஆர்சிபில யாரெல்லாம் த்ரெட்டா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
virat kohli மட்டும்தான்.
ஹோப் எது தெரியுமா? ஜாஷ் இங்கிலீஷ், shreyas iyer, இவங்க ரெண்டு பேரும் எடுத்துட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு. மத்ததெல்லாம் சின்ன பசங்க காட்டா மாரி சுத்துவானுங்க கண்ணம்.
கோச்சே அவங்களை பீட் பண்றது
கோச்சே கோச்சுன்னு போயிடுவாரு நீங்க ஆடுற ஆட்டத்துல.
ரைமிங்கா சொல்றதுக்கு தான் ஆர்சிபி டீம் வேணுங்கிறது.
வெறும் ரைமிங் மட்டும்தாங்க,
டைமிங் இருக்காது பேட்டிங்ல.
பாவம் பாக்குறதே பிரீத்தி ஜிந்தா அக்காக்காக மட்டும்தான்.
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு வந்து ஐபிஎல் ஃபீவர் அதனுடைய எக்ஸ்ட்ரீம்ல இருக்கும் அப்படின்றது தான் பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா யார் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு நிறைய டிஸ்கஷன்ஸ் அப்படின்றதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு பஞ்சாப்பா இல்ல ஆர்சிபியா அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இதுல நம்ம கூட ஆர்சிபி அண்ட் பஞ்சாப் ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ யார் ஜெயிக்க போறாங்க அப்படின்றது வந்து இன்னைக்கு தெரியதான் போகுது. பட் அதுக்கு முன்னாடி யாருக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமா இருக்கு அப்படின்றத பத்தி தான் பேசுறதா இருக்கும். அதுக்காக பஞ்சாப் டீம் சார்பில் பேசுறதுக்காக அந்த டீமுடைய ஃபேன்ஸ் காத்துட்டு இருக்காங்க, உதய் அண்ட் சஞ்சல். ஸோ அவங்க ரெண்டு பேரும் பேசுறதா இருக்காங்க. அதே போல ஆர்சிபி டீம் தான் ஜெயிக்க போகுதுங்க, இவ்வளோ வருஷம் கனவுப்பா, ஈசாலா கப் நம்தே அப்படின்ட்டு கௌதம் அண்ட் விக்கி ரெண்டு பேருமே ரெடியா இருக்காங்க.
ஈசாலா கப் நம்தே ப்ரோ
அதான் ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? இதுல யார் ஜெயிக்க போறாங்கன்னு பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி ஒரு ட்ராக் ரெக்கார்ட் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஐபிஎல் சீசன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பஞ்சாப் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க இல்லையா? அவங்க எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் தாண்டி எவ்வளோ ஒரு பலத்தோட இங்க நிக்கிறாங்க அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
ஏன்னா இது பஞ்சாப் டீம் இதுக்கு முன்னாடி விளையாண்ட வின் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஆர்சிபி வின் பண்ணியிருக்காங்களோ அந்த அளவுக்கு பஞ்சாப்புமே அவனோட வின் பர்சன்டேஜ் வந்து ஈக்குவலாக தான் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா ரெண்டுமே டாப் ஃபஸ்ட்டு, ரெண்டுமே ஃபஸ்ட் டேபிளில் ஃபஸ்ட்டு செகண்ட் அந்த அந்த ரேஞ்சில் தான் இருந்தாங்க. அந்த ரேஞ்சில் குவாலிஃபயர் ஒன்றை வச்சு தான் இங்கே நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. குவாலிஃபயர் ஒன்றில் வந்து இதாகிட்டாங்க. அதுக்கு முன்னாடி லீகில் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே ஆர்சிபி கூட அதே 95 ரன்ல வந்து ஆர்சிபி வந்து சுருட்டினது வந்து நம்ம பஞ்சாப் தான்.
அன்னைக்கு வெறும் 14 ஓவர் மேட்ச் தான் அது.
14 ஓவர் மேட்ச் தான்
ஜெயிச்சது அவங்க தானே.
95 ரன் தான் அடிச்சிருந்தாங்க. 95 ரன் அடிச்சிருந்தாங்க. அதை 12.4 ஓவர் சம்திங் 12 ஓவர்லேயே வின் பண்ணிட்டோம். அடிச்சு ஜெயிச்சிட்டோம். அந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சதே டிம் டேவிட் தான். அதில் இப்போ யார் அடிச்சிருப்பாங்க பார்த்தீங்கன்னா டிம் டேவிட் தான் இருப்பார். அவர் டீம்லேயே இல்லை, இப்போ ஆர்சிபி டீம்லேயே இல்லை, அவர் இன்ஜுரி ஆகி விளாடல. அதனால வின் பர்சன்டேஜ் நீங்கள் குவாலிஃபயர் 1 வச்சு பேசுகிறதா இருந்தால் குவாலிஃபயர் 1 வச்சு நம்ம பேச முடியாது. ஏன்னா ஒரு மேட்ச் தோத்த, ஏன்னா ரெண்டு பேருமே ஈக்குவலாக ஜெயிச்சிருக்காங்க லீகில்.
இல்ல, பாசிபிலிட்டிஸ் பத்தி பேசலாம். நான் கேட்கறது ட்ராக் தான். இப்போ இந்த இடத்துக்கு பஞ்சாப் வந்திருக்காங்க இல்லையா, அவங்க எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா வந்திருக்காங்கன்றத பத்தி தான்.
சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பேட்டிங் ஆர்டர் தான் இருக்கிறதுலே ரொம்ப ஹெவியான ஸ்ட்ராங்கான பேட்டிங் ஆர்டர். ஏன்னா ஃபஸ்ட்டு உள்ள டாப் 5, இவங்க டாப் 5மே வந்து ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. எப்பப்பெல்லாம் பஞ்சாப் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கோ அப்பப்பெல்லாம் பஞ்சாபோட டாப் ஆர்டர்ஸ் வந்து நல்லா பேட்டிங் பண்ணியிருக்காங்க. இப்போ பிரியான்ஷ் ஆர்யா அவர் ரொம்ப எக்ஸ்ப்ளோசிவ் பேட்டிங் ஆர்டர். அவர் இருக்கும்போதே டீம் வந்து பயங்கரமாக அவர் வந்து ஓப்பனிங்லேயே ரன் நல்லா அடிச்சு கொடுத்ததுனால எங்கள் டீம் வந்து எப்போவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கப்புறம் பிரப்சிம்ரன் சிங் அவர் ஒரு செஞ்சுரி, அவரும் நல்லா பேட்டிங் ஆடிருக்காரு. அதுவும் பிரியான்ஷ் ஆர்யா ஒரு செஞ்சுரி போட்டிருக்காரு, ஒரு மேட்ச் வந்து செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் shreyas iyer, இவருமே டாப். shreyas iyer தான் எங்கள் டீம்லேயே வந்து ஹையஸ்ட் ஸ்கோர் அடிச்சது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சசாங் சிங், சசாங் சிங்கும் நல்ல பேட்டிங் வச்சிருக்காரு, 300 சம்திங் அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் நேகல் வெதரா, அந்த அவரோட பேட்டிங் லெஃப்ட் ஹேண்டர் பேட்டிங் எங்கள் டீமுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான பேட்டிங் ஆர்டர். இந்த 5 டாப் ஆர்டருமே எங்கள் டீமுக்கு வந்து ரொம்ப எல்லா பெரிய பலமாக இருந்திருக்காங்க.
ஸோ அது பெரிய பலமா இருக்க போகுதுன்னு. ஓகே, நீங்க அதுதான்.
ஸ்டார்டிங்லேருந்தே எங்கள் டீமுக்கு வந்து எப்பப்பெல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கோ அடிச்சு கொடுத்துருக்காங்க. ஏதோ 1-2 மேட்ச் அவங்க சொதப்பியிருக்காங்க தவிர மற்ற எல்லா மேட்சுமே அவங்க நின்று இது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா எங்கள் டீமில் அர்ஷ்தீப் சிங் சொல்லவே தேவையில்ல, இன்டர்நேஷ்னல் பிளேயர். இந்தியன் டீமுக்காக T20 world கப்லேயும் சரி, எல்லா இந்தியன் டீம்லேயும் இந்தியன் டீமில் எல்லா டைம்லையுமே ரொம்ப குரூசியலான டைமில் விளாண்டு ஜெயிச்சு வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கோ யான்சன், அவரும் இந்த ஒரு இன்டர்நேஷ்னல் பவுலர். அவரோட ஸ்ட்ராட்டஜி அவருமே விக்கெட் எங்கள் இதில் ஒரு 17 சம்திங் விக்கெட் எடுத்திருக்காரு. 17
இல்லை, மார்க்கோ யான்சன் வந்து மேட்ச்ல இல்லை, டெஸ்ட் மேட்சுக்காக ஊருக்கு போயிட்டாரு.
ஓகே, இப்ப இல்லையா?
டெஸ்ட் மேட்ச்
சொன்ன டெஸ்ட்
சரி,
அவங்க இப்போ இல்லை அவர் அப்பப்போ எங்கள் டீமுக்கு ஆடி இருக்காரு.
மேட்ச் ஃபைனலுக்காக ஊருக்கு போயிட்டாரு.
அவர் இல்லைனாலுமே அவர் நாங்கள் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் தான் அந்த ட்ராக்ல இருக்காரு அவர்.
ஓகே, அந்த ட்ராக்ல இருக்காரு அப்படின்னு. ஓகே, எஸ். இப்போ உங்களுடைய பார்வையில பஞ்சாப் எவ்வளவு இந்த சீரீஸ்ல எவ்வளவு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு பாக்குறீங்க?
பஞ்சாப் ரொம்ப பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணாங்க இந்த சீரீஸ்ல. இப்போ பாஸ்ட் பார்க்கனால பஞ்சாப் இந்த சீசன்ல ரொம்ப நிறையா பர்ஃபெக்டா விளையாடினாங்க. இவ்வளோதான் சொல்லுவாங்க.
ஓகே, எஸ்.
அவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க.
ஸோ ஆர்சிபியோட பெரிய கனவு இல்லையா? பஞ்சாப்க்கும் அது ஒரு பெரிய கனவு தான். பட் ஆர்சிபியோட கனவை வந்து எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு விஷயமா இன்னைக்கு மாறி இருக்கு. அதனால ஒரு பாயிண்ட் சப்போர்ட் இருக்கு ஆர்சிபி பக்கம் அப்படின்றது. இந்த ஐபிஎல்ல அவங்களுடைய ட்ராக் எப்படி பாக்குறீங்க?
நான் மற்றவங்கள மாதிரி வந்து Virat Kohli jersey number 18, 18வது வருஷம் கண்டிப்பா வந்து வின் பண்ணுவாங்க அப்படி சொல்ல விரும்பல. ஏன்னா ஆர்சிபி வந்து டீமாவே ரொம்ப செட்டில் ஆயிருக்காங்க, இந்த வாட்டி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதை வச்சு சொல்றேன். எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ். இப்போ பஞ்சாப்ல பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அன்கேப்டு பிளேயர்ஸ் 8 பேர் இருக்காங்க. நம்ம குவாலிஃபயர் ஒன்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரெஷர் தாங்க முடியாம தான் ஒரு 101 ரன்ல எல்லாருமே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஆனால் இங்கே எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் இருக்கனால கண்டிப்பாக வின் பண்ணுவாங்க.
அதே டீம் தான் எக்ஸ்பீரியன்ஸ் மும்பை டீம் அடிச்சது. அதே டீம் தான் எக்ஸ்பீரியன்ஸ் மும்பை இது வரைக்கும் 4 தடவை 5 டைம் கப் வாங்கியிருக்காங்க. அவங்கள அடிச்சது யாரு? அதே அன்கேப்டு பிளேயர்ஸை வச்சு அதே டீம் தான் அவங்கள அடிச்சது. அன்கேப்டு பிளேயர்ஸ் இவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் வச்சு, ஏன்னா இவங்க இன்னும் உள்ள வந்து இண்டோர் கேம் நிறையா விளையாடுறாங்க. சையத் முஸ்தப் அலி டிராஃபி அது மாதிரி நிறைய மேட்சஸ் விளையாடுறாங்க. அதனால நம்ம ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா நாங்கள் வந்து 8 அன்கேப்டு பிளேயர்ஸ் வச்சு தான் விளையாடுறோம். 2 ஃபாரின் பிளேயர்ஸ் தான் வச்சு விளையாடுறோம். ஆனாலும் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக டீமாக வந்திருக்கோம். அதை வச்சு நம்ம
உமாசாயெல்லாம் ஃபாரின் பிளேயர் தான், 4 ஃபாரின் பிளேயர் வச்சு தான் விளையாடுறீங்க.
ஆனால் இவர் சொல்ற மாதிரி அதே சின்ன பசங்களை வச்சுன்னு ஃபைனல்லாம் அடிக்க முடியாது ப்ரோ.
ஏய், அதே தான் அவர் சொல்றாரு. எம்ஐ எல்லாம் நீங்க வந்து பீட் பண்ணிட்டு வர முடியுமான்னு கேட்டப்போ அது பீட்
இப்போ ஃபர்ஸ்ட் குவாலிஃபயர்ல தோத்துருக்காங்க. அந்த ப்ரெஷர் கண்டிப்பா இங்க இருக்கும். இவர் சொன்னார்ல டிம் டேவிட் அன்னைக்கு அவர் அடிச்சதுனால தான் அவ்வளோ ஸ்கோர்னு. டிம் டேவிட்டே இல்லாம இந்த மேட்ச் ஜெயிச்சாங்க அவங்க.
சார், 2016ல கூட ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன டீம் இருந்துச்சு. பட் ஃபைனல்ல லூஸ் ஆகாங்க.
பட் கூட ஆடினது யாரு? 2016 கூட ஆடினது யாரு?
சரி, இந்த ஒரு விஷயத்தை சொல்லிட்டே இருக்காங்க இல்லையா?
எதிர்க்க ஃபுல்லா எக்ஸ்பீரியன்ஸ் டீம் தானே.
இப்ப திரும்ப திரும்ப ஃபைனல்ஸ்க்கு வந்து எம்ஐ வந்திருந்தா அது இன்னும் பயங்கரமா இருந்திருக்கும். ஆனா எம்ஐ வர விடாமலே பஞ்சாப் வந்து அதை பண்ணிட்டாங்கன்னு. அப்ப அது பொட்டன்ஷியல் இருக்கிறனால தானே அவங்களால அதை பெர்ஃபார்ம் பண்ண முடியுது.
இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா இந்த 18 வருஷத்துல குவாலிஃபயர் 1ல யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் ஃபைனல்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. அதையும் நமக்கு ஒரு பாசிபிளா இருக்கும் ஆர்சிபி.
ஓகே,
ஏன்னா அது ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும் அவங்களுக்கு.
ஒரே ஒரு தடவை மட்டும்தான் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அவங்க மட்டும்தான் அப்படி போய் ஜெயிச்சாங்க. மற்ற யாருமே ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஃபர்ஸ்ட் குவாலிஃபயர்ல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான்.
ஸோ அப்போ ஒரு த்ரெட்டா இருப்பாங்க யார்? இப்போ ஆர்சிபி பாயிண்ட் ஆஃப் வியூல பஞ்சாப்ல உண்மையாவே த்ரெட்டா இருப்பாங்கன்னா யாரெல்லாம்?
shreyas iyer மட்டும்தான்.
அவர் மட்டும்தான். அந்த ஒருத்தர் மட்டும் இல்ல அவுட் பண்ணிட்டோம் அப்படின்னா முடிஞ்சது கதை.
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா ஒரு டீமே அவரை நம்பி மட்டும்தான் இருக்காங்க. ஏன்னா அவரையும் சாதாரணமா சொல்ல முடியாது. 3 பிரான்சைசிக்கு விளையாடி இருக்காரு. 3 பிரான்சைசியுமே பாத்தீங்கன்னா ஃபைனல்ஸ் கொண்டு போயிருக்காரு. இப்போ நீங்க மும்பை மேட்ச்ல மட்டும் கூட பாத்தீங்கன்னா கூட அவர் மட்டும்தான் தொடர்ந்து விளையாடி இருப்பாரு. அந்த மேட்ச் ஃபுல்லா விளையாடி இருப்பாரு. ஃபைனல் ஓவர் வரைக்கும் கொண்டு போய் வின் பண்ணியிருப்பாரு. ஏன்னா அவரு மட்டும்தான்.
இல்ல, அவரு பெரிய த்ரெட் அப்படின்றது ஓகே, பட் அவரு மட்டும் தான் த்ரெட் அப்படியா?
அப்படி கிடையாது, அப்படி கிடையவே கிடையாது. அவர் எங்களுக்கு பாசிட்டிவா நியூஸ் சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா 3 டைம் கொண்டு போனார், அது எல்லாம் எங்களுக்கு பாசிட்டிவான விஷயம் தான்.
மேட்ச் இருக்கிறத
ஓகே,
அதுதான், அது எங்களுக்கு பாசிட்டிவான விஷயம் தான். அதே டைம்ல பாத்தீங்கன்னா பிரியான் சாரியா அவங்க எல்லாம் எப்ப அடிப்பாங்க என்னங்கிறத இவங்க
அதுதான் ப்ரோ, எப்ப அடிப்பாங்கன்னு தெரியாது. 2 குவாலிஃபயர்ல பாருங்க, அடிக்கல ஓப்பனர்ஸ் 2 பேரும். அவ்வளோ ப்ரெஷரு ஃபுல். அப்படியே அங்கேருந்து சப்ஸ்டியூட்லேருந்து வந்தாரு, அவ்வளோ பிளே ஆஃப் ப்ரெஷரு. அப்படியே காலுக்கு 2 காலுக்கு நடுவில் 4 விட்டாரு பிரத்மித் சிங்.
ஓகே, சோ அப்ப இல்ல iyer தவிர வேற
play ஆஃப்
மும்பையும் கேட்ச்
யாரெல்லாம் பொட்டன்ஷியலா இருக்காங்க இந்த தடவை கண்டிப்பா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
பிரியன் சாரியா இந்த தடவை ஃபைனலில் கண்டிப்பாக பர்ஃபார்ம் பண்ணுவார். நீங்கள் வேணால் பாருங்க, எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் பிரியன் சாரியா நல்லா அவரோட பேட்டிங் ஸ்கில்லு அது எல்லாத்தையுமே எடுத்து பார்த்தோம்னா அவர் எல்லா பக்கமுமே அடிக்கக்கூடிய ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் பேட்டர். அவர் இந்த டைம் கிளிக் ஆயிடுச்சுன்னா வச்சுங்க, இவங்க அவ்வளோதான், இப்போ பேசவே மாட்டாங்க
கிளிக்
ப்ரோ அவர்
2 பேரும்.
ஆகணும்ல.
லெக்ல ஆட மாட்டார் ப்ரோ. அவர் காலே நகர்த்தாம ஆஃப்ல மட்டும்தான் ஆடுவார். லெக்ல போட்டால் இது மும்பை கூட அடிக்கலையே, மும்பை ஈஸியாக முடிச்சுட்டாங்களே
சரி, இப்போ உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல ஆர்சிபில யாரெல்லாம் த்ரெட்டா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆர்சிபியில் என்னை பொறுத்த வரைக்குமே virat kohli மட்டும்தான். virat kohli விக்கெட் எடுத்துட்டா அவங்க முடிஞ்சிடும்.
அவங்க ஸ்ரேயஸ் ஐயர் சொன்னதுனால நீங்க வெறும் virat kohli மட்டும்தான்.
அசலூட்லாம் உங்களுக்கு த்ரெட்டா இல்லையா
விராட் அப்படி கிடையாது. ஏன் சொல்றேன்னா இதுக்கு முன்னாடி பர்ஃபார்ம் வந்து virat kohli தான் பஞ்சாப்க்கு எதிராக கொஞ்சம் அடிச்சிருக்காரு. அது இல்லாமல் அவர் கொஞ்சம் நின்றுடுவார். அவரை நிற்காம எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் எல்லா
ப்ரோ. பஞ்சாப் ரெக்கார்டு இருக்காதீங்க ப்ரோ. இந்த சீசன் ரெக்கார்டு எடுங்க. சால்ட்டு ஃபில் சால்ட்டும் virat kohli இது வரைக்கும் ஆவரேஜாக 60லேருந்து 70 ஓப்பனிங் பேரு.
ஓகே, அது இல்லம்பீங்களா?
எதனா ஒரு மேட்ச் தான் ரேரு
பிலிப் சாட் வந்து ஸ்டார்டிங்ல இருந்துலாம் பர்ஃபார்ம் பெருசாக பண்ணல. இடையில வந்து தான் அவர்
ப்ரோ? ஃபர்ஸ்ட் மேட்ச்ல இருந்தே விளையாடிட்டு இருக்காரு ப்ரோ அவரு.
ப்ரோ. ஃபர்ஸ்ட்லேருந்தே 30-40 அடிச்சுன்னுக்கிறாரு ஆவரேஜாக அவரு.
ஓகே, ஆவரேஜா.
இடையில ஃபார்ம் அவுட்லாம் ஆனாரு, அவ்வளோவாலாம் அடிக்கல. இடையில ஃபார்ம் அவுட் ஆகி அதுக்கப்புறம் கடைசி கட்டத்தில் 2-3 மேட்சாக தான் அடிச்சாரு. இடையிலலாம் அவ்வளோ கன்யூஸாக அடி
அவங்களுக்கு பவுலிங்கே இல்ல ப்ரோ. பஞ்சாப்ல பவுலிங்கே வீக்கா தான் ப்ரோ இருக்காங்க. போன மேட்ச்ல 220 சகல் பால்ல தான் 6 6
ஏன் சார் யூசி சேல் இருக்கு, ஹர்ஷதீப் சிங்
சேலாவிங் ப்ரோ, சேலாவிங்
அடிச்சாங்களே.
சம்டைம்ஸ் ஆகல சார்.
சகல
ரிஸ்ட் இன்ஜுரி.
ஓகே
இறக்கவே இல்லை. இப்போ
அதான் ரிஸ்ட் இன்ஜுரி.
சரி, அப்ப இல்ல இதையும் சொல்லிருங்க, பஞ்சாப்ல இன்னைக்கு வந்து யார் வந்து பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஸோ போன மேட்ச் பார்த்தீங்களா
Shreyas Iyer and Arshdeep Singh.
Sir?
Okay, உங்க ரெண்டு பேரும் நோட்டபிள்.
அர்ஷ்தீப் வந்து மும்பை கிட்ட விக்கெட்டே எடுக்கல.
சார் கண்டிப்பாக அந்த ரெண்டு பேரும் பண்ண மாட்டாங்க.
45 ரன்ஸ் கொடுத்தாரு, விக்கெட்டே எடுக்கல.
கண்டிப்பாக அந்த ரெண்டு பேரும் பண்ண மாட்டாங்க ஷுவரா.
இல்ல அது அவங்களுடைய எண்ணம். இப்ப அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா இன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்ண உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல
இல்லை ஜாஸ் இங்கிலீஷ் கண்டிப்பாக ஒரு 40 அடிப்பார். இவங்க ரெண்டு பேரும்
ஹர்ஷ் சிங், shreyas iyer இவங்க 2 பேருமே கண்டிப்பாக குரூஷியலாக இருப்பாங்க. அதை தாண்டி நீங்கள் ஏன்னா இவங்களை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம்.
இல்ல, அதை தாண்டி யாரெல்லாம் பெர்ஃபார்ம் பண்றதுக்கான
அதை தாண்டி சசாங் சிங் இருக்காரு, நேகல் வேதேரா, இவங்க 2 பேருமே இந்தியன் பிளேயர்ஸ். இவங்க 2 பேரோட பர்ஃபார்மன்ஸும் நீங்கள் இடையில இடையில பார்த்துப்பீங்க. ஆனால் இவங்க பெருசாக பேசப்படல. ஆனால் இவங்களோட பர்ஃபார்மன்ஸும் நீங்கள் முக்கியமானதாக இருக்கும். கண்டிப்பாக இவங்க பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஏன்னா இது அவங்களுக்கு ஃபைனல். இந்த மேட்ச் ஆடினா அவங்க இந்தியன் டீமுக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு கூட அதிகம். இந்த வின் பண்ணால் இதுலேருந்து அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்காக தான் பார்ப்பாங்க. அப்போ கண்டிப்பாக இந்த மேட்ச்ல வந்து சசாங் சிங், நேகல் வேதரா இவங்களும் ஒரு முக்கியமான பிளேயர்ஸாக இருப்பாங்க.
அவங்க ரெண்டு பேரும் பெருசாக அடிக்கவே இல்லை.
ஓகே, எஸ்,
ஏதோ ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் தான்.
ஆனா இந்த சைடு நீங்க ஆர்சிபில பாத்தீங்கன்னா 11 பிளேயருமே ஒரு ஒரு மேட்ச் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. virat kohli, பில்சாட், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா
ஏன்னா இப்போ அவங்களே வந்து மயங்க் அகர்வால் வந்து இடையில தான் கொண்டு வந்தாங்க. மயங்க் அகர்வால் வந்து இடையில நல்லா தான் விளையாடுறாரு.
அகர்வால் நல்லா தான் விளையாடிட்டு இருக்காரு.
இடையில கொண்டு வந்து அவங்க பர்ஃபார்ம் பண்ணும்போது
இவங்க virat kohli கூட பார்த்து, virat kohli பார்த்து கூட பயப்பட வேணாம். மைக்கேல் ரோல் பார்த்து கண்டிப்பாக பயப்படணும்.
ஏன்னா அவர் ஆல்ரெடி பஞ்சாப் விளையாடி இருக்காரு.
ஏன்னா அவர் எப்போ எப்படி அடிப்பானு தெரியாது.
அவர் ஆல்ரெடி பஞ்சாபுக்கு விளையாடி கேப்டன்சி பண்ணியிருக்காரு.
பஞ்சாபுக்கு கேப்டனாக வந்திருக்காரு.
இப்போ இந்த ஓவராலா இந்த டிராஃபி யார் வின் பண்ண போறாங்க அப்படின்னு பப்ளிக்ல வந்து ரேஷியோன்றது 50-50. ஏன்னா ரெண்டு பேருமே அவ்வளவு பலத்தோட இருக்காங்கன்னு. ஆனா ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு இல்லையா ஆர்சிபி மேல வந்து, ஏன்னா அவங்க 18 வருஷம் ஈசாலா கப் நம்தே நம்தேன்னு சொல்லிட்டே இருக்காங்க. இந்த தடவையாவது அவங்க ஜெயிச்சிருவாங்க.
சாஃப்ட் கார்னர்லாம் இல்ல ப்ரோ.
இல்ல இல்ல அப்படி சொல்றேன்.
அப்போ அதுதான் 18 வருஷமா
இல்ல அதுதான்
பஞ்சாபுக்கும் அதே
அவங்களும்
சொல்றேன். இல்ல
நிலைமை தான்.
அதேதான்.
அது ஒரு கோலி மேல இருக்கிற ஒரு பார்வைனால மாறுது இல்லையா?
இந்த சைடு வந்து நம்ம virat kohli க்காக பேசணும்னா அந்த சைடு வந்து ஓனர் பிரீத்தி ஜிந்தாக்காக எல்லாரும் பேசணும்.
ஈபி மேல அப்படி இருக்குன்னா, ஆனா
ஓகே.
பாருங்க,
நீங்க பாத்தீங்கன்னா
அதுதான் ஃபேக்ட்.
ஏன் அதெல்லாம்
ஆர்சிபில எப்பத்துல இருந்து ஒரே ஒரு பிளேயர், மெயின் பிளேயர் இருக்குது virat kohli, ஸ்டார் பிளேயர். பஞ்சாப்ல அப்படி கிடையாது. நடுவுல ஸ்டார் பிளேயர் வருவாங்க, அடுத்த ஏலத்துல வேற எங்கன்னா போயிடுவாங்க.
அவங்க 18 வருஷமா இந்த
கண்டினியூவா
ஸ்டார், வெறும்
பிளேயர்
ஸ்டார் பிளேயரே
இல்ல அந்த ஒரு
ஸ்டார் பிளேயர் மட்டும்.
கிடையாது அங்க.
விளையாடினாங்கன்னு கிடையாது.
வேல்யூ இல்ல பஞ்சாப்க்கு, ஸ்டார்
சேவாக் இருந்தாரு, சேவாக் டெல்லிக்கு ஆடினாரு, பஞ்சாபுக்கு
நாங்க ஸ்டார்
வேல்யூ இல்ல.
ஆடினாரு.
பிளேயரை வேல்யூ பண்ணல. நாங்க இதுக்கு முன்னாடி உள்ள பஞ்சாப் கிங்ஸ் அதை பத்தியும் பேச வரல. இங்க இப்போ ரெடி பண்ணியிருக்காங்கள ஒரு டீம். இது வரைக்கும் பஞ்சாப் இது மாதிரி ஒரு ரெடி பண்ணாத ஒரு பர்ஃபெக்ட் டீம் இதுதான்.
சார் 2016லயும் செம்ம டீம் அது.
இந்த ஸ்குவாடு தான் கப் அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி வச்ச மாதிரி அடிக்க முடியும் இந்த ஸ்குவாடு தாங்கும்போது நம்ம ஈசாலா கப் நம்தே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதே இது நாங்களும் எங்களுக்கு ஒரு கோட் போட்டு சொன்னா நாங்களும் கப்பு வாங்காத டீம் தான். ஓகேங்களா? ரெண்டு பேருமே எப்படி பார்த்தாலும் கப்பு வாங்காத ஒரே சமமான டீம் தான்.
பட் அது ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு இல்லையா அங்க?
ஈசாலா கப் நம்தேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வெளியில தெரியுங்கிறதுனால அதை மட்டுமே வச்சு நம்ம சொல்ல முடியாது.
இல்ல அது ஒரு த்ரெட்டா இருக்குமா? ஏன்னா ஒரு கன்சிஸ்டன்சி அவர் சொன்ன மாதிரி தொடர்ச்சியா அவங்க வந்து ஸ்டேபிளா இருக்காங்க.
இது வரைக்கும் 4 வாட்டி ஃபைனல்ஸ் போயிருக்காங்க.
அந்த கோட்டெல்லாம் சொல்றாங்க. அது இப்ப வேற இந்த கால்குலேஷன் 18 18லாம் ஒன்று ஒரு பிளான்லாம் இருக்கு. அது பிளான் இல்ல, நம்பிக்கை. ஸோ அதெல்லாமே இருக்கு இல்லையா? அதெல்லாமே அவங்களுக்கு ஃபேவரா போயிருமோ?
இல்ல அந்த நம்பிக்கையெல்லாம் வச்சு சொல்ல முடியாது. நம்ம டீமோட ஸ்டாட்டிஸ்டிக் நம்ம பேசணும்ல இப்போ வரைக்குமே. அந்த டீமோட ஸ்டாட்டிஸ்டிக் என்ன, அவங்க போன குவாலிஃபயர் 1ல பவுலிங் நல்லா போட்டிருந்தாங்க. அது இல்லாமல் அந்த அந்த குவாலிஃபயர் 1ல தான் பவுலிங் நல்லா போட்டிருந்ததுனால தான் அந்த இடத்துல இதாச்சு. ஆனால் நாங்கள் அதுக்கான அப்பயே சொல்லியிருப்பார் shreyas iyer, இது பேட்டில் தான் லாஸ்ட் ஆயிருக்கோம், நாங்கள் வார் இன்னும் முடியல அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதனால பஞ்சாப்பை தான் ட்ரையல் காட்டணும் அதுக்கு.
ஏன்னா இன்னைக்கு முடிஞ்சிடும் வாரு.
ஓகே
அதனால வார் இன்னைக்கு முடிச்சு வச்சிருவோம்.
சரி, நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த சாஃப்ட் கார்னர் இருக்கு ஆர்சிபி
இல்ல நீங்க
நான் ஆர்சிபில சவுண்டு தான் பார்க்குறேன் சார், நோ ரிசல்ட்.
மேல? ஓகே, வெறும் சவுண்டோட ரிசல்ட்
ரிசல்ட் இல்லாம ஃபைனல்
அதுதான் நான் சொல்ல நினைச்சேன், சொல்லிட்டாங்க.
இல்லாம. ஓகே, சவுண்ட்
நீங்க நல்லா
சவுண்டு தான்
வெறும் சவுண்டோடவே அவங்க ஃபைனல்ஸ்க்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம் sir, 18 years, not only this final,
நல்லா பாருங்க,
அந்த சவுண்டு தான்
18 years
ஓகே, இல்ல அந்த 18 இயர்ஸ் அவங்க சொல்றாங்க, அது வந்து இன்னைக்கு பிரேக் ஆகுமா ஆகாதா?
101 ரன்ல ஆல் அவுட் பண்ணாங்க.
ஆகாது சார்.
ஆகாது, அது திரும்ப கண்டினியூ ஆகும். மறுபடியும் 19வது வருஷத்துல ஈசால கப் நம்தே.
வந்தே அப்படின்னு வந்து நிப்பாங்க.
வாய்ப்பு இல்லை, கப் அடிச்சிருவோம், கண்டிப்பா அடிச்சிருவோம்.
ஓகே,
ஏன்னா நீங்க எடுத்து பாருங்க, பஞ்சாப் எடுத்து பாருங்க, ஆர்சிபி எடுத்து பாருங்க. ஆர்சிபில பர்ஃபெக்ட் பேட்ஸ்மேன் இருக்காங்க, ஆல்ரவுண்டர் இருக்காங்க, பவுலர் இருக்காங்க, எல்லாருமே இப்போ ஃபார்ம்ல இருக்காங்க.
இது எல்லாமே இல்லாம இந்த டீம் ஃபைனல் வந்திருக்குமா?
சரி சொல்றீங்கல்ல, போன மேட்ச் நீங்க சொன்ன அர்ஷித் சிங் என்ன பண்ணாரு? ஒரு விக்கெட் எடுக்கலையே, ஒரு விக்கெட் எடுக்கலையே.
ஒரு விக்கெட் எடுக்கல. பவுலிங் ரொம்ப ரொம்ப ஒஸ்டா இருக்கிறது எந்த டீம் பாத்தீங்கன்னா இப்போ பஞ்சாப்.
நீங்க சொன்ன யுஸ்வேந்திர சாகல் என்ன பண்ணாரு? ஒண்ணுமே பண்ணல, 40 ரன்னு.
இங்க இப்போ குவாலிஃபயர்ல நடந்த 4 மேட்ச் இதுக்கு முன்னாடி நடந்திருக்குல்ல குவாலிஃபயர் மேட்ச், ஒரே ஒரு மேட்ச் மட்டும்தான் ரன்னு கம்மியா போனது. எல்லா மேட்சுமே மும்பை எவ்வளோ பவுலிங் யூனிட் ஸ்ட்ராங்கான யூனிட் மும்பை, அதுவே எவ்வளோ கொடுத்தாங்க. குஜராத் ஜிடிலேயே கதறி கதறி கஷ்டப்பட்டு தான் ஜெயிச்சாங்க. 200 சம்திங் அவங்க பக்கத்துலேயே வந்துட்டாங்க சேஸ் பண்ணி, அவங்களே 200 கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்து பஞ்சாப்லேயும் இவங்க 200 கொடுத்தோம்.
ஆனா இது மும்பை இல்லைல்ல, இது மும்பை டீம் இல்லையே, இது பெங்களூர் டீம் ஆச்சே.
அது ஏன்னா இது ரன் ஸ்கோரிங் மேட்ச், இது ரன் எல்லாமே ரன் ஸ்கோரிங் மேட்ச். ஒரே ஒரு மேட்ச் அந்த மேட்ச்ல வந்து ரன் ஸ்கோர் பண்ணலங்கிறதுனால நம்ம சொல்ல முடியாது.
இவங்க ஹோப் எது தெரியுமா? ஜாஷ் இங்கிலீஷ்.
shreyas iyer, இவங்க ரெண்டு பேரும் எடுத்துட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு.
அவ்வளவுதான், வேற யாருமே கிடையாது.
மற்றதெல்லாம் சின்ன பசங்க காட்டா மாரி சுத்துவானுங்க. கண்ணம் பொண்ணு பட்டா பட்டா போவோம், இல்லைன்னா அவ்வளோதான்.
காட்டா நேகல் வேதரெல்லாம் காட்டா மாதிரி
நாகவர்தெல்லாம் வந்து ரெண்டு கேட்ச் விட்டாங்க மும்பை, இல்லைன்னா 48 கூட வராது.
நம்ம சீக்கா சொல்ற மாதிரி தான், பட்டா பாக்கியம் படாட்டி லேகியம் தான்.
பண்ணலன்னா லேக்கியம், அவ்வளவுதான்.
இல்ல, அப்போ இந்த தடவை இதையும் பேசலாம். நம்ம வந்து யாரு இந்த தடவை நல்லா அடி வாங்க போறாங்க அப்படின்றது. இப்போ உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல பஞ்சாப்ல எந்த பவுலர்ஸ் எல்லாம் பயங்கரமா அடி வாங்க
ஹர்ஷித் சிங்,
அர்ஷதீப்
போறாங்க?
அர்ஷிதீப் சிங், யுஸ்வேந்திர சாகல் எத்தனை வந்தாங்கன்னா மரணம் அடிக்குது அவருக்கு.
ஸோ அவர் இந்த தடவை விக்கெட் எல்லாம் எடுக்க முடியாது. ஓகே, ஸோ அந்த மாதிரி ஓகே, ஸோ அந்த மாதிரி உங்களுடைய கால்குலேஷன் என்ன?
ஹில் ஷாட்டு பொலப்பாரு அவரு.
பஞ்சாப்ல இருந்து பார்க்கும்போது ஆர்சிபில இவங்களை எல்லாம் இன்னைக்கு தம்சம் பண்ண போறாங்க.
ஆர்சிபியில் புவனேஸ்வர் குமார் கண்டிப்பா இந்த தடவை Bhuvneshwar Kumar வந்து King of ஸ்விங்லாம் வந்து ஒரு காலத்துல இருந்தாரு ப்ரோ.
King of swing bro.
ப்ரோ.
இப்பயும் தான் ப்ரோ,
அவர்லாம்
அவரு போன
இல்ல,
எடுத்து
வந்து
மேட்ச் என்ன விக்கெட்
பாரு.
புவனேஸ்வர் குமார் மேல ஒரு மார்க் இருக்கு இல்லையா, ஒரு ட்ரேட் மார்க்கே இருக்கு.
எடுத்தாரு.
அதே அடிச்சு தம்சம் பண்ண போறோம் இன்னைக்கு.
ட்ரேட்மார்க். ஆமா, அதே தான் அடிக்க போறோம் கண்டிப்பா. அது ஹேசில்வுட் அடிச்சாலும் அடிப்போம்.
அச்சா அடிப்பீங்க,
ஹேசில்வுட்
அச்சாதான் அடிக்க
அடிக்க
பாருங்க,
முடியும், அடிக்க
முடியாது.
ஏன்
ஹேசில்வுட்டே நாங்க
முடியாது.
ஒரு கேள்விய டவுட்டா இருக்காது?
ஏன்னா போன மேட்ச் 3 விக்கெட் எடுத்தாரு ப்ரோ.
ஏன்னா ஹேசில்வுட் ஆஸ்திரேலியன் பவுலர். எங்க டீமோட கோச் வந்து ஒரு ஆஸ்திரேலியன் கோச், உங்களுக்கு தெரியும். அவரு எப்படி இவங்க பவுலிங் போடுவாங்க எல்லா ஸ்டாட்டிஸ்டிக்குமே அவர் பார்த்தீங்கன்னா வெளில இருந்து அவர் சின்ன சின்ன ஒரு சின்ன அசை கூட கொடுக்க மாட்டாரு.
அதை சொல்லி 3 விக்கெட் விட்டாங்க ப்ரோ போன மேட்ச் குவாலிஃபயர் 1ல.
ஓகே, நீங்க சொல்லுங்க.
அதனால எங்க கோச்சே அவங்களை பீட் பண்றதுக்கு போதுமானது.
கோச்சே கோச்சுன்னு போயிடுவாரு இன்னைக்கு நீங்க ஆடுற ஆட்டத்துல.
கோச் ரிக்கி பாண்டிங் நான் தான் வேர்ல்டு கப் ஜெயிச்சாலும் இதெல்லாம் பண்ண முடியாது
இந்த ரைமிங்கா சொல்ற இது மாதிரி இவருங்க இது மாதிரி ரைமிங்கா சொல்றதுக்கு தான் ஆர்சிபி டீம் வேணுங்கிறது.
வெறும் ரைமிங் மட்டும்தாங்க.
ரைமிங் டைமிங் இருக்காது பேட்டிங்ல,
உங்க டீமை பாவம்
ஓகே
பேட்டிங்ல டைமிங் இருக்காது, ரைமிங் மட்டும் தான் இருக்கும்.
பாக்குறதே பிரீத்தி ஜிந்தா அக்காக்காக மட்டும்தான்.
ஓகே, இந்த டீம் ஸ்டேபிளா இருக்கும் பஞ்சாப். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி இந்த இந்த இடத்துக்கு வந்தாச்சு அப்படிங்கும்போது இதுதான் கண்டினியூ ஆகும் அப்படின்னு ஒரு ஹோப் இருக்கா உங்களுக்கு ஐபிஎல் சீசன்ல? அடுத்தடுத்து
அடுத்தடுத்து கண்டிப்பா இதுதான் கண்டினியூ பண்ணுவாங்க. 1-2 பிளேயர்ஸ் வேணா ஸ்வாப் பண்ணி மாத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் இனிமே கண்டினியூ பண்ணுவாங்க.
ஸ்ரேயஸ் தான் லீட் பண்ணுவாரு.
ஸ்ரேயஸ் தான் கண்டிப்பா ஸ்ரேயஸ் தான் லீட் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாமே கோச்சில் இருந்து பிரீத்தி சிந்தா மேம் அவங்களிருந்து எல்லாருமே நல்லா பார்த்துக்கிறாங்க டீமை. அதனால shreyas iyer இருந்து இந்த டீமோட தான் இது பண்ணுவார் கண்டிப்பா.
ஓகே, அந்த மொமெண்ட் பத்தி சொல்லுங்க. அவங்க ஃபைனல்ஸ் என்டர் ஆகறதுக்கு அந்த கடைசி நாக் அப்படின்றது ஸ்ரேயஸோடது, அது எவ்வளவு ஹாப்பியா இருந்தது பார்க்கும்போது?
அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு கண்டிப்பா. அது என்ன இவர் பும்ரா இருக்கார்ல, பும்ரா ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் போடுவார். அந்த 2 ஏக்கரை வந்து தட்டி விட்டு அந்த பின்னாடி 4 அடிக்கிறதெல்லாம் அவங்க யாருமே அடிச்சது கிடையாது பும்ரா ஓவரில். ஆனால் அவர் அடிக்கும்போது அந்த ஷாட்டு இன்னும் அப்படியே கண்ணில் நின்றுட்டே இருக்கு, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல. மறுபடியும் ஹைலைட்ஸ் நான் எல்லாம் தூங்காம 2-3 நாள் நைட்டு அதை
இல்ல, இதெல்லாம் உங்களுக்கு சவால் தான்.
அந்த மேட்ச்லயே பவுலிங் ஹைலைட்ஸையும் பாருங்க ப்ரோ, எவ்வளவு அடி அடிச்சிருப்பாங்க மும்பையும்.
ஏன்னா
மும்பை ப்ரோ ஒரு ஓவர் மிச்சம் வச்சு முடிச்சோம்
இல்ல, இந்த தடவை நீங்க அவர் சொன்ன மாதிரி
ப்ரோ.
ப்ரோ.
20 ரன்ஸ்க்கு மேலேயே அடிக்க முடியல அவர் பவுலிங்க அப்படின்னப்போ அசால்ட்டா அதை பீட் பண்ணி வந்தாங்க இல்லையா?
பஞ்சாப் அதான் ப்ரோ, பஞ்சாப் ப்ரோ, அதான் ப்ரோ, பஞ்சாப் ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெங்களூர் ஈஸியாக வின், 100% வின்.
இல்ல
செகண்ட் பேட்டிங் ஆடிட்டா
பெங்களூர் ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடினாங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஜெயிப்பாங்க. ஆனால் பஞ்சாப் ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடினாங்கன்னா ஈஸி ஒயிட் வாஷ் ப்ரோ, ஈஸியாக ஜெயிச்சிருவானுங்க பெங்களூர், பிரச்சனையே
ஓகே,
எல்லாமே குவாலிஃபயர் ஒன்னா இருக்காது ப்ரோ,
இருக்காது.
எஸ்.
அதை மட்டும் சொல்றேன்.
சரி, உங்க ஒரு மனசாட்சிக்கு உட்பட்டு எவ்வளவு பர்சன்டேஜ்னு மட்டும் சொல்லுங்க. இப்போ பஞ்சாப் வந்து ஜெயிக்கிறதுக்கு 100க்கு எவ்வளவு பர்சன்டேஜ் அப்படின்றது?
60%.
60%. நீங்க 65. ஓகே, ஆர்சிபியில் எவ்வளோ பர்சன்டேஜ்?
90%.
100 ப்ரோ. நான் நீங்க
சும்மா
சும்மா இங்க பாருங்க.
பாருங்க.
ஓகே.
90% வாய்ப்பு.
90.
நாங்க வந்து
நான் 100 ப்ரோ.
அப்ப அதுலயே வீக்கா இருக்கீங்களே, 65ன்றீங்க, அவங்க
ஸ்ட்ராட்டஜிக், நாங்க ஸ்ட்ராட்டஜிக் இங்க பாருங்க.
ப்ரோ அவ்வளவுதான் ப்ரோ
90ன்றாங்க.
நாங்க ரொம்ப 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 உண்மையா மனசுல இருந்து சொல்றோம்.
நம்பிக்கை அந்த டீம் மேல
ஓகே.
எங்க டீமை நாங்க அவங்க டீம்லயுமே ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயர்ஸ் இருக்க தான் செய்யறாங்க.
ஓவரா பேசினா கலாய்க்க போறாங்கன்றனால இப்பயே சேஃப்டிக்கா சொல்லிக்கிறோம்.
நாங்க இல்லைன்னு ஒத்துக்கவே இல்லை.
நாளைக்கு ஆர்சிபி தோத்துச்சுன்னா உங்களையும் பொளந்துருவாங்க.
ப்ரோ. அதான் ப்ரோ, எங்களுக்கு ஒண்ணுமே இல்ல.
ஆர்சிபி
இது பாருங்க, எங்களுக்கு
கண்டிப்பா வின் பண்ணுவோம்.
இங்க இருங்க, கண்ணை மூடி
இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல. எங்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க?
நாங்க பார்க்காததே
இவ்வளவு செஞ்சாலும் நாங்க
இங்க பாருங்க, கண்ணை
கிடையாது.
பாக்காததா ப்ரோ.
மூடிட்டு ஆர்சிபி வாழ்கன்னு கை கோஷம் எழுப்புவாங்க.
இவங்கள இப்ப வந்த பசங்க ப்ரோ, நாங்க பாக்காததா?
என்ன சொன்ன? கண்ணை மூடிட்டு.
18 வருஷம் நின்னு இருக்கோம், எவ்வளவு செஞ்சாலும்.
கண்ணை மூடிட்டு ஆர்சிபி வாழ்கம்பாங்க. இவங்கள்ட்ட போய் நம்ம போய் ஸ்ட்ராட்டஜிக்கெல்லாம் சொன்னோம்னா.
ஆமா ப்ரோ. ப்ரோ இது 18 வருஷம் தோத்த டீம் எவனா கூட இருப்பானா ப்ரோ? நாங்க இருப்போம்.
ஓகே. ஸோ பயங்கரமா எல்லாருடைய எக்ஸ்பெக்டேஷன் சொன்ன மாதிரி ரெண்டு டீமுமே வந்து யார் ஜெயிச்சாலும் ஓகே அப்படின்றது தான் நிலைமை. ஆனாலும் நீங்க சொன்ன மாதிரி உங்க ஆசைப்படி பஞ்சாப்பும் உங்க ஆசைப்படி ஆர்சிபியும் ஜெயிக்கட்டும். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு மேற்கொண்டு நம்ம நாளைக்கும், ஏன்னா நிறைய விஷயம் பேசியிருக்கீங்க, அதனால தொடர்ச்சியா நம்ம அது பேசலாம். சரியா? நன்றி, நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
Brides are chill. RMKV Wedding Silks. அன்றும் என்றென்றும்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value ப்ரோனடாயல்.